பாருங்கள், நான் எறாவை நல்லா உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கேன். ஒரு இப்போ இதை எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிப்போம். பாருங்கள், எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சு. நான் பூண்டை உரித்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். எறா குழம்புக்கே பூண்டு தாங்க அதிகமாக சேர்க்கணும். பூண்டு உரித்து தட்டி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா காய்கறிக்குன்னு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அடுத்தது முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் மாங்காய் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்துருக்கேன். இதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா நான் மண் சட்டியில் தாங்க வைக்க போகிறேன். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். கடுகு சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, வெந்தயம். பார்த்திங்கன்னா பூண்டும் வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட சேர்த்து வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. நான் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம்.
மசாலா தூள் சேர்த்துப்போம். நான் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தான் போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா காயெல்லாம் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறாவை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு. இறா போட்டு நல்லா கொதிச்சிச்சு. புளியும் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் திருவி அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த தேங்காய் சேர்க்கலனாலும் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காவும் சோம்பும் அரைச்சி சேர்த்துருக்கேங்க.
பாருங்கள், தேங்காய் ஊற்றியும் நல்லா கொதிச்சிருச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ஆற ஆற நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்குல்ல, கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கு பிறகு திக்காயிடும். ஏன்னா நம்ம மண் சட்டியில் தான் வச்சுருக்கோம். மண் சட்டி இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.